வணக்கம் அன்பு நேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி பார்த்துட்ருக்கீங்க. பேசுகிறது உங்கள் ஜோதிடர் மதுரை திருப்புவனம் மடப்புரம் விலக்கு கருப்பையா. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். 5 கிரக சேர்க்கை தப்பிக்க என்ன வழி? 5 கிரக சேர்க்கை தப்பிக்க என்ன பரிகாரம்? என்ன சார் 5 கிரக சேர்க்கைன்னு கேட்பீங்க. ஏற்கனவே 2019 தனுசு ராசியில் 6 கிரகம் சேர்ந்துச்சு. அப்போயே நம்ம செய்திகள் நிறைய போட்டிருந்தோம், நம்ம எல்லாருமே போட்டிருந்தோம், நம்மளும் போட்டிருந்தோம். ஆனால் அந்த கொட்டு கொரோனா ஆரம்பிக்கிற நோய் கிருமிகள் ஆரம்பிச்சு எல்லாமே நேரத்தில் வந்துட்டு கடுமையாக இருந்துச்சு. இப்போ 5 கிரகம் சேருது சார். அப்போ தனுசுல 6 கிரகம் சேர்ந்தாங்க 2019. இப்போ பார்த்தீங்கன்னா 2022 5 கிரகங்கள் சேர்றாங்க. என்னைக்கு சார் சேர்றாங்க? 26/2/2022 முதல் குறிச்சிக்கிடுங்க. 26/2/2022 முதல் 7/3/2022 வரைக்கும். 26/2/2022 முதல் 7/3/2022 வரைக்கும் 10 நாட்கள். ஓகே, 26, 27, 28 3 நாள், இங்கிட்ட ஒரு 7 நாள் சேர்த்து 10 நாள் வரும் பாருங்கள். 5 கிரகங்கள் சேரும்போது என்ன சார் பண்ணும்? 5 கிரக சேர்க்கை ஏதோ ஆபத்து பண்ணுமா, பிரச்சனை பண்ணுமா யோசிப்பீங்க. மகர ராசியில் சேர்றாங்க. ஏற்கனவே 2019 தனுசுல 6 கிரகம் சேர்ந்தாங்க. அப்போ உள்ள பிரச்சனையை நம்ம பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். இப்போ 5 கிரக சேர்க்கை மகரத்தில் வருது. 26/2/2022 முதல் 7/3/2022 வரைக்கும் என்ன சார் பண்ணலாம்? பி அலர்ட் தான், பல முறை சொல்கிற மாதிரி பி கேர்ஃபுல் கிடையாது, பி அலர்ட்டு. எந்தெந்த கிரகம் சார் சேருது? சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனீஸ்வர பகவான். ஏற்கனவே ராகு கேது வந்து இருக்காங்க, இங்கே தெரியும். ரிஷபத்திலையும் விருச்சித்து இருக்காங்க. ஏற்கனவே காலசர்ப்ப தோஷம் ஓடிட்டுருக்கு. அதாவது மே 1 வரைக்குமே காலசர்ப்ப தோஷம் இருக்குது. அப்போ காலசர்ப்ப 2 ராகு கேது கட்டுப்பாடுக்குள்ளே ஃபுல்லாகவே ஓடிட்டுருக்கு. 5 கிரகம் சரி என்ன சார் வரும்? யார் யார் கவனமாக இருக்கணும்? பொதுவாக செவ்வாய், ராகு, சனீஸ்வரர்லாம் வந்து சம்மந்தப்பட்டாலே கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், பொதுவாக தொந்தரவுகள் வரும், தெரிஞ்சு வச்சுருக்கோம். பொதுவாகவே வந்துட்டு இப்போ எல்லா ராசிகளுக்குமே பயப்பட தேவையில்லை, நம்ம சரி பண்ணிக்கலாம். மேக்சிமம் சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக யார் யார் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னா துலா ராசி முதல் மேஷம் வரைக்கும் ரொம்ப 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 வெடிப்பாக இருக்கணும். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் 7 ராசி ரொம்ப விழிப்பாக இருக்கணும். மற்றவங்களும் கவனமாக இருக்கணும். பொதுவாக ரொம்ப ரொம்ப கவனம். என்ன சார் கவனம்? புதிய செயல்பாடுகள் வந்து கவனமாக இருக்கணும். கடன் கிடைக்குன்னு வாங்கிடக்கூடாது, அந்த கடன் திருப்பி கூட போயிருப்பாருங்க. வழியக்க வந்தாலும் சிக்கலாயிரும். லிஃப்ட்டு கேட்டு போய் விழுந்த மாதிரி கணக்கலாம். நிறைய பேர் பார்த்துருக்கோம்ல, நான் பாடு சும்மா என்ன சார், அவர் லிஃப்ட்டு கேட்ட லிஃப்ட்டு தரணுமா இருக்கு போய் விழுந்துட்டேன் சார், அவர் தப்பிச்சு நான் விழுந்துட்டேன்னு சொல்கிறோம். நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ கடன் கிடைத்தாலும் அந்த நேரம் வாங்கக்கூடாது. புதிய காரியங்களை ஒத்தி 10 நாள் தானே, ரொம்ப கிடையாது இல்லையா? ஒத்தி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது, பார்த்துக்கிடுங்க. பொதுவாக கடற்கரை சம்மந்தப்பட்ட பகுதிகளுக்கு, நீர்நிலை பகுதிகளுக்கு போகிற தவிர்த்து நல்லது. டூர் போகிறத குறைச்சிக்கிறது நல்லது. இந்த காற்று சம்மந்த பிரச்சனைகள் வரலாம், சூறாவளி பிரச்சனை வரலாம், டிரைவிங் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, வரணும், பயப்பட தேவையில்லை. நம்ம அலர்ட்டாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல. ஆக மொத்தத்தில் கவனமாக இருந்தால் தொந்தரவு வராது. கலர்ஸ் வந்தால் பழுப்பு நிறைய பயன்படுத்தலாம், நீலம் நிறைய நேரத்தில் பயன்படுத்தலாம். வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், இஷ்ட வழிபாடு பண்ணலாம் பாருங்கள். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 5 கிரக சேர்க்கையால் என்ன வந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம். மனதில் நிம்மதியாக இறை வழிபாடோட சமாளிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த 10 நாட்கள் கொஞ்சம் புதிய காரியங்களை ஒத்தி போடுவது நல்லது. அதுக்கப்புறம் ஜேஜேன்னு செய்யலாம், நல்ல வேகமாக செய்யலாம், சிறப்பாக செய்யலாம். இந்த 10 நாள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா சிறப்பாக செய்யலாம் பாருங்கள். குறிப்பாக துலா முதல் மேஷம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். மற்றவங்க கவனமாக இருக்கணும் பாருங்கள். இந்த ராகு அது என்றைக்கு மே 1 மாறுறாரோ அதுக்கப்புறம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும். அந்த 26/2/2022 முதல் 7/3/2022 வரைக்கும் 10 நாட்கள் விழிப்பாக இருந்தால் பயப்பட தேவையில்லை. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மதுரை திருப்புவனம் மடப்புரம் விலக்கு கரு கருப்பையா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனை அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம்.